வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு, ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் ஏன் ஏன்.
இதடி எப்படி இருக்கீங்க?
செடியா இருக்கு, செடியா இருக்கு, அபார வளர்ச்சியில தான் போய்.
சங்கம் சங்கம் எப்படி இருக்கு? ஸ்டேட்
வைர வரிகளை எழுதிய வைரமுத்து அவர்கள் அந்த அந்த மேடையில் என்ன சொன்னாங்க? இதுவரைக்கும் மதுவுக்கு எதிரான பாடல் யாருமே எழுதலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக போறவர் என்ன எழுதிட்டாரு?
ம் வெற்றி தமிழக வெற்றி கழகம் விஜய்.
வரவா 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 அண்டால கொண்டா பீரடிக்க அப்படின்னாரு.
ஆமா,
இந்த தமிழ் மண்ணிலே பிறந்த கரசற்காட்டிலிருந்து வந்த ஒரு கருப்பு வைரமுத்து அவர்கள் இன்னைக்கு இந்த மாதிரி பாட்டு எழுதின உடனே எனக்கு மனசு பொறுக்கும்.
வயிறு
படிக்காத பக்கங்கள் படம் ரிலீஸ் ஆகி நான் அந்த தேட்டரில் போய் பார்க்குறேன், இடைவெளியில எந்திரிச்சு வந்துட்டேன்.
அந்த அளவுக்கு படம் வந்து மதுவுக்கு எதிராக இருக்க படமே இல்லை அந்த பாட்டு
இல்ல இல்ல, பள்ளி மாணவர்கள், பள்ளி மாணவிகள், பெண்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் படிக்காத பக்கங்கள்.
இல்ல. இதுல எங்க உங்க மனசு எங்க புண்படுது? ஏன்னா நீங்களே ஒரு விழிப்புணர்வு சங்கம் தான் வச்சிருக்கீங்க. இதுல கூட ஒரு அக்கறையா தானே அவர் எழுதியிருக்காரு.
இத்தனை ஆண்டு காலம் நீ எழுதாம இருந்து இன்னைக்கு எழுத வேண்டிய அவசியம் என்ன? அதுலயே நீ வந்து காசு பணத்தை பறிக்கிறத நீ மறந்துட்டியே அப்படின்னா,
தானே
தமிழ் திரைப்பட வரலாற்றில் பாடலாசிரியர்கள் மதுவுக்கு எதிரான பாடலை எழுதி எழுதல.
யாரும் எழுது வரைக்கும் எழுது
அப்ப உனக்கு என்ன இப்ப கலைஞர் கருண கலைஞர் கருணாநிதி இல்லைங்கிற தைரியமா, இல்ல செல்வி ஜெயலலிதா இல்லைங்கிற தைரியமா?
இதே தைரியமா
தங்கை அமரனுக்கும் கவிஞர் வைரமுத்துக்கும் பிரச்சனைனா இடையில நாங்களா ஊருதா? ஆறாயிரம் பார்கள்ல டிவி இருக்கு, சின்ன மினி திரையெல்லாம் இருக்கு.
ம்
அங்க என்னைக்காவது கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு அந்த திரையை கழிச்ச வரலாறு இருக்கா?
மது அப்படின்றது வந்து தமிழக அரசு தான் விற்குது, மது பிரியர்கள் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எங்க இருந்து இவங்களுக்கு எல்லாம் தைரியம் வருது? சரக்குல என்ன இருக்கு, அந்த ஒயின் ஷாப் சரக்குல என்ன இருக்குன்னு எழு அரசை எதிர்த்து எழுதுகிறாரா?
அதுதான் அது படம் ஏன்னு ஓட்டிருந்தா அது ஏ படம், யூன்னு யூ ஏன்னு ஓட்டிருந்தா ரெண்டு இருக்கும்.
அப்போ ம்
சரக்கு பாடல் உள்ள படம், சரக்கு விஷயங்கள் உள்ள படம், சரக்கு படம் இல்லாத படம் ஓட்டுரு.
ம் இல்லாத அப்படி சொல்லி. ம்
சரக்கு உள்ள பாடல் உள்ள படங்கள் அங்க ஓட்டட்டும், சரக்கு இல்லாத படங்களை மித்த தேட்டர்ல ஓட்டட்டும். யா எங்க வசூல் அதிகமா வருதுன்னு பார்ப்போம்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மிக முக்கியமான ஒருத்தர் தான் வந்திருக்காருன்னு சொல்லணும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கங்கள் இருக்கு. அப்படி அந்த சங்கங்களிலேயே ஒரு முக்கியமான சங்கம் அப்படின்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போல இன்னொரு முக்கியமான சங்கம் வந்து மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு நலச்சங்கம் அப்படின்ற சங்கம். அந்த சங்கத்தினுடைய தலைவர் செல்லபாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். இந்த முறை வந்து அவருக்கு ஒரு சினிமாவில் குறிப்பாக வந்து வைரமுத்து அவர்கள் மேல அவருக்கு ஒரு சின்ன வருத்தமும் கோபமும் இருக்கு. அது குறித்து தான் பேச போறோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
எப்படி நல்லா இருக்கீங்களா? சங்கம் எப்படி இருக்கு?
ஸ்டெடியா இருக்கு, அபார வளர்ச்சியில தான் போயிட்டு.
ஸ்டேட் அபார வளர்ச்சியில் தான் போயிட்டு இருக்கு. அதாவது பொதுவாக நிறைய விஷயங்களுக்கு சங்கங்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துருக்கோம். அதில் இந்த மதுக்குடிப்போருக்குன்னு ஒரு சங்கம், அதுவும் மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்னு ஒன்று வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்பப்போ உங்களுடைய சமூக அக்கறையான கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இந்த முறை வைரமுத்து மீது என்ன பிரச்சனை?
நீங்க ஆரம்பத்திலே சொல்றீங்க வைரமுத்து, அதாவது வைர வரிகளை எழுதிய வைரமுத்து தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
எங்களுக்காகவே வைர வரிகள் எழுதியிருந்தார்.
ம்.
ஓ கிக்கு ஏறுதே உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே.
இதே இல்ல தோணுது.
அப்ப ஏதாவது நான் சொன்னேன்னா அதுக்கு முன்னாடி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா அப்படியே நம்ம சூர்யா அப்பாவை சாராயத்தை ஊத்து சாத்து அப்படின்னு பாருங்க.
அருமையான வரிகளா இருக்கே. சாராயத்தை ஊத்து. ஆமா, சன்னாலத்தாசா நல்லா இருக்கு.
உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பாருங்க, அப்படியே உற்சாகமாக பேசுறீங்க.
அப்புறம் சிங்காரி சரக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. உலக நாயகனுக்கு மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு பாட்டு போட்டாரு.
ம் ம்
பங்கி அடிச்சேண்டி பான்பீடா போட்டேண்டி சிங்கிள் டபுள் ஆச்சு வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி.
ம் டி இதடி பல.
அது இப்படி பல படங்கள். இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, இனிக்கும் இளமை, அதுல வந்து கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன்.
ம் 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 அதாவது
எப்படி பாடல்கள் இப்படி வைர வரிகளை எழுதி எழுதி, அதாவது அந்த அதே ஐயா வைர வைர வரிகளை எழுதிய வைரமுத்து அவர்கள் அந்த அந்த மேடையில் என்ன சொன்னாங்க?
ம் ம்
இதுவரைக்கும் மதுவுக்கு எதிரான பாடல் யாருமே எழுதலை. அப்போ அந்த காலத்துல இருந்து எங்க கவிஞர் கண்ணதாசன் கோப்பையிலே என் குடியிருப்பு கோலமையில் என் துணை இருப்பு அற்புதமா அவர் ஓப்பனா எழுதிட்டு போயிட்டார்.
ம் ஆமா
அதுக்கப்புறம் அவர் எதிர்ப்பா எழுதிருந்தாரா? இல்லை.
ஆமா. நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம், இப்படிதான் இருக்கும் பாடல்.
இப்படித்தான் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி வசந்த மாளிகை, குடிமகனே பெருங்குடிமகனே ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 எதற்காக ஏந்துற அப்படின்னு, ஏன் எதுக்காக ஏந்துற அப்படின்னு அப்படியே அதோட இதெல்லாம் அப்படியே பல ரசம் சொட்ட சொட்ட அப்படியே இருந்தது.
இன்னும் ம் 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 ஏன்
இத்தனை ஏன் அவ்வளவு ஏன் போறீங்க? இப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக போறவர் என்ன எழுதுக்காரு?
ம் வெற்றி தமிழக வெற்றி கழகம் விஜய்.
வரவா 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 அண்டால கொண்டா பீரடிக்க அப்படின்னாரு.
ஆமா.
சரி, அதோட பீர் அடிச்சுட்டு அரசியல்ல நுழைய போறாரு, அதனால இனிமே அடுத்த படத்துல விட்டுருவாருன்னு பார்த்தா இப்ப வரப்போற படத்துல என்ன சொல்றாரு?
கேம்பெயின் ரெடின்னு சொல்லிட்டு சாம்ப
ஆரம்பிக்கவா ஆரம்பிக்கவா நான் கேம்பெயின். அதுலயும் அவரு ஸ்டடி இல்லாம தான் அதில் பேசுவார். நான் ஆரம்பிக்கட்டுமா ஆரம்பிக்கட்டுமான்னு சொல்லிட்டு கேம்பெயினை ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னா, இல்லை இல்லை நான் சாம்பைனை ஆரம்பிக்கட்டும் என்னதுன்னு கேட்ட உடனே சாம்பைன் அப்படியே மாற்றுவார்.
மாத்துவாரு.
அது அதுலேயே அதில் பாடல் வரிகளே வரும், குடிமகன்களெல்லாம் எங்க ஏன் பின்னாடி அப்படின்னு
ஆமா, அந்த அந்த பாடல் எழுதுனது கூட வைரமுத்து அவர்களுடைய மகன் மதன் கார்கி அவர்கள் தான் எழுதியிருக்காரு.
பாருங்க. மகன் அங்க இப்படி எழுதி அப்படியே புளோட்டியில போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு தடை பண்ணுனா,
மகன் இப்படி எழுதுறாரு, தந்தை வந்து ம்
கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே குடியேற்ற முடியுங்கிற அளவுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் வந்து திடீர்னு சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னா அதுல அது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த வரியில எல்லாம் சொல்றாரு, கல்லீரல கடிக்கும் மது புட்டியே, காசு பணத்தை எல்லாம் புடுங்கிட்டியே, அதை மறந்துட்டியே அப்படின்னு.
ம் ம். ம். ம்.
காசு பணத்தெல்லாம் புடுங்கிட்டேன்னா கல்லீரலை க கடிக்கும் மது புட்டியே.
ம்.
ஏன் இதுக்கு முன்னாடி ஓ கிக்கு ஏறுதே, அவர் ரஜினிகாந்த் இப்ப பேட்டி கொடுக்காரு, நான் இந்த மதுவை மட்டும் தொடாமல் இருந்திருந்தால் நான் மக்களுக்காக நான் நிறைய சேவை செஞ்சிருப்பேன், அரசியலுக்கு வந்திருப்பேங்கிற மாதிரி. அவருக்கு அதனால தான் நான் முடியலைங்கிற அளவுக்கு சொல்றாரு.
ம்.
ஆக நம்ம ஒரு எம்பி சீட்டுக்காக அடுத்த வருஷம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு எம்பி சீட்டு அவரு சிங்காரி சரக்கு நல்ல சரக்குன்னு அவரையும் ஏற்றி விட்டீங்க.
ம்.
அவர் அப்படியே ஆடிட்டு தண்ணிய போட்டா சந்தோஷம் பிறக்கும், தள்ளாடி நடந்தா உற்சாகம் பிறக்கும், இன்னும் என்னென்ன கவலை எல்லாமே மறக்கும் அப்படின்னு அவரை ஒரு ஆட விட்டார்.
ம்.
அவர் ஆடி கடைசியில கட்சி ஆரம்பிச்சு ஒரு எம்பி சீட்டுக்கு அவர் அங்கிட்ட மக்கள் நீதி மையம் மல்லாக்கப்படுத்திட்டு அங்கிட்டு கிடக்குறாரு.
யாரு? கமலஹாசனை சொல்றீங்க, மக்கள் நீதி மையம். ம்.
இங்கிட்டு இவர் கட்சியை கழிச்சிட்டு இருக்காரு. இன்னும் அடுத்து வர்றவருக்கு வைரமுத்தோட நீங்க சொன்ன பையன் மகன் இப்ப கோர்ட்டுக்கு எழுதி வச்சிருக்கிறாரு.
மகன் தான் எழுதியிருக்காரு.
ஆரம்பிக்கட்டுமானே ஆரம்பத்திலேயே நான் கேம்பெயினா சேம்பெயினான்னு அவரையே கன்ஃபியூஸ்
பார்ட்டி ரெடி, சாம்பைன தெர அப்படின்ற மாதிரி ஓபன் பண்ணுன்ற மாதிரி.
ஓப்பனிங் சாங்கே வச்சிருக்காங்க.
ம்.
இப்படி இருக்கிற நேரத்துல கடை சரக்கு கடை சரக்கு அதை எதுக்குன்னு கேட்கும்போது நாங்க இன்னைக்கு அதுக்கு ஒரு சங்கம், நீங்க சொன்னீங்க எத்தனையோ சங்கம் இருக்குங்கும் போது மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம், அதுல நானூத்தி ஐம்பது வகையான நாற்பத்தி ஏழு வகையான சரக்குல ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சது.
ம்.
இன்னைக்கு நானூத்தி ஐம்பது வகையான சரக்குகளை அறிமுகப்படுத்தி அது ஏன் என்ன விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்று இளைஞ இளைஞர்களை உற்சாகப்படுத்துகின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு மைதானத்துல சரக்கு விற்க இருக்கக்கூடிய அளவுல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற வேலையில ஒரு இந்த தமிழ் மண்ணில பிறந்த கரசற்காட்டிலிருந்து வந்த ஒரு கருப்பு வைரமுத்து அவர்கள் இன்னைக்கு இந்த மாதிரி பாட்டு எழுதின உடனே எனக்கு மனசு பொறுக்கலை.
ம். வயிறு. ம்.
பதினேழாம் தேதி படிக்காத பக்கங்கள் படம் ரிலீஸ் ஆகி நான் அந்த தேட்டரில் போய் பார்க்குறேன். இடைவெளியில எந்திரிச்சு வந்தேன்.
ம். அந்த அளவுக்கு படம் வந்து மதுவுக்கு எதிராக இருக்க படமே இல்லை அந்த பாட்டு.
இல்லை இல்லை, ஒரே ஒரு பாட்டு தான். அந்த படம் வந்து இன்று பிளஸ் டூ படித்த படித்து இன்றைக்கு கல்லூரி வாசலிலே அது கல்லூரிக்கு செல்லக்கூடிய பள்ளி மாணவர்கள், பள்ளி மாணவிகள், கல்லூரி பெண்களாக முதலாம் ஆண்டு படிக்கப் போகின்ற பெண்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் படிக்காத பக்கங்கள், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம்.
ம். ம்.
ஏன்னா அதுல வந்து ஒரு செல்போனால, அதாவது அதுல பெரிய குடும்பத்தோட கண்டிப்பா பார்த்தாகணும்.
ம்.
அந்த அதுவும் குறிப்பாக பத்து வயசுல இருந்து பத்தொன்பது வயசுக்குள்ள இருக்கிற அத்தனை பெண் குழந்தைகளும் மாணவ அந்த பையங்களும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். குடும்பத்தோட இந்த படத்தை பார்த்தாவே நீ கல்லூரி படிக்க போறியே இல்லையோ அந்த அந்த அளவுக்கு இருக்கு.
ம். அப்படி ஒரு சமூக விழிப்புணர்வு உள்ள ஒரு படம்.
அந்த இதுல அதுல கொண்டு போய் இந்த பாட்டை வச்சு அதுல என்னன்னா நாலு பேர் கலகலப்பா நம்ம மது பிரியர்கள் வந்து தண்ணி அடிக்க வைப்பாங்க.
ம். ம். குடிச்சிட்டு இருக்காங்க.
ஒருத்தர் குடிக்காத உங்களை மாதிரி குடிக்காத ஒரு அந்த இதுல கலந்துக்கிட்டாரு, அவருக்கு ஊத்தி விடும்பாரு, அண்ணே முடியாதுன்னே எனக்கு வாந்தி வரும் அப்படிம்பாரு.
ம்.
அப்ப இல்ல அப்படின்னா இவரு உங்களுக்கு சந்தோஷம் தானே படுத்தணும் அப்படின்ட்டு
ம். ம்.
சரக்கு கடை சரக்கு அப்படி அப்படின்ட்டு அதுல என்ன இருக்குன்ட்டு இவரு இவரு என்னன்னு இப்படி கையை காமிக்கிறாரு.
அதுல என்ன இருக்கு?
அங்கிட்டு பார்த்தா மஞ்சச்சேலை கட்டி ஆடுமான்னு சொன்னா அது அந்த காலத்துல உங்களுக்கு மேருமலைய கயிறா திரிச்சு நம்ம கடையிறதுக்கு இந்த மாதிரி அந்த கடையிறதுக்கு திரிச்ச மாதிரி இது இது சேலையை கட்டி ஆடுமான்னு சொன்னா அது சேலையவே கயிறா திரிச்சு நடுவுல போட்டுக்கிட்டு தொப்புல காமிச்சிட்டு அது இது எங்கன்னா
ம். அமிர்தம் கடைஞ்சு இது. ம். ம். அப்ப மதுவை இல்ல, அப்ப மதுவை விட மாது தான் பெரிய போதைன்னு சொல்ல வராங்களா மறைமுகமா?
எப்படி பிடிச்ச பாத்தீங்களா? செவனேன்னு நாங்க மதுவுல டாஸ்மார்க் வருமானம், அரசுக்கு வருமானம் கொடுக்க அங்க வரியை இது பண்ணணும். கல்லீரலை கடிக்கும் மதுப்புட்டியே காசு பணத்தை பறிக்கிறத மறந்துட்டியே அப்படின்னா காசு பணத்தை பறிச்சு எங்க போகுது?
ம்.
அரசாங்க கஜனாக்கு போகுது.
அரசாங்கம் எங்க தருது? அதை திருப்பி நம்ம கிட்ட தான் தருதுன்றீங்க.
அது அப்படியே உங்களுக்கு அப்ப இதை எல்லாம் சீர்குலைக்கிற வகையில வரியை போட்டு நீ வந்து தெருவில் படுத்திருக்க உன்னை மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நீ அந்த பாடல் வரியை வச்சேன்னா எப்படி டாஸ்மார்க் இதுக்காக நீங்க
ரொட்டேஷன் ஆகுது. ம். ம். இல்ல, ஏற்கனவே டாஸ்மாக்லயே வந்து மதுப்பிரியர்களை மதிக்கிறது இல்லை தானே. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
அதுதான் சொல்றேன்.
ஒரு மட்டமான பாருக்கு போனா மட்டமான சைடிஷ் தராங்க.
அந்த சைடு
அந்த ஒரு
அவங்க அதான் அங்கிட்டு அதாவது குடும்பத்திலேயே நிம்மதி இல்லை, கோட்டை அதாவது கோட்டைக்கு அனுப்புனவங்களாலே நிம்மதி இல்லை. இப்படி இருக்கும்போது இந்த வைரமுத்து அவர்கள் இத்தனை இத்தனை நாள் எங்களை வைர வரிகளை எழுதினவர் இன்னைக்கு எங்களை வைர அளவுக்கு வரிகளை எழுதி மனசை கஷ்டப்படுத்திட்டாருங்கிறக்காத்தான் ஐயா வைரமுத்து அவர்களை பத்தி பேச வேண்டிய இந்த படிக்காத பக்கங்கள்ல
ம். இல்ல, இதுல எங்க உங்க மனசு எங்க புண்படுது? ஏன்னா நீங்களே ஒரு விழிப்புணர்வு சங்கம் தான் வச்சிருக்கீங்க.
ஏங்க
நீங்களே அப்படி குடிக்கணும், இப்படி குடிக்கணும், குடிகாரர்கள் இப்படி பாதுகாக்கணும், இது இதெல்லாம் தான் இருக்கீங்க.
ஏன் இது எங்க ஏன் அக்கறை வந்து இது வரைக்கும் ஏன் இத்தனை ஆண்டு காலம் நீ எழுதாம இருந்து இன்னைக்கு எழுத வேண்டிய அவசியம் என்ன?
இதுல கூட ஒரு அக்கறையா தானே அவர் எழுதியிருக்காரு.
அதுலயே நீ வந்து காசு பணத்தை பறிக்கிறத நீ மறந்துட்டியே அப்படின்னா அப்ப நானூத்தி ஐம்பது வகையான சரக்கு சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னா நீ இப்ப அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, எங்க ஐயா முத்துசாமி மதுவிலக்குத்துறை அமைச்சர் என்னையா இப்படி எழுதியிருக்க, நானூத்தி ஐம்பது வகையான சரக்குல என்ன இருக்குன்னு கேட்டுக்கிட்டேன்னா இருக்கு கோதுமை பேரு, ஆஹ் இதெல்லாம் கோதுமை பேரு வந்திருக்கு, வீரன் சரக்கு வந்திருக்கு.
ம். ம். இப்ப கோதுமை பீர்லாம் கூட அறிமுகப்படுத்துறேன் வெயிலுக்கு.
அதுலயே அவர் சொல்றாரு அந்த அந்த பாடல் வரியிலேயே ராணுவத்துக்கு செல்லும் வீரன் போவது போர் வீரன் போவான் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
போர் வீரன், அந்த காலத்துல வீட்டுக்கு ஒரு போர் வீரன், இந்த காலத்துல வீட்டுக்கு ஒரு குடிகாரன் எழுதியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் நீங்க சொல்றது எனக்கு புரியுது. கண்ணதாசன் அவர்கள் மது குடித்து விட்டு தான் எழுதுவார்னு சொல்லுவாங்க.
ஏங்க தமிழ்நாட்டு அத்தனை திரைப்பட பாடலாசிரியர்களும் யாராவது மாத்தி எழுதியிருக்கிறாங்களா?
அதானே,
தமிழ் திரைப்பட வரலாற்றில் பாடலாசிரியர்கள் மதுவுக்கு எதிரான பாடலை எழுதி எழுதல.
யாரும் எழுது வரைக்கும் எழுது
அப்ப உனக்கு என்ன இப்ப கலைஞர் கருண கலைஞர் கருணாநிதி இல்லைங்கிற தைரியமா, இல்ல செல்வி ஜெயலலிதா இல்லைங்கிற தைரியமா?
இதே தைரியமா இவங்களுக்கு?
ஏன்னா அவங்களாம் திரைப்படத்துறையில இருந்தவங்க, அதுல அத்தனை பார்த்தவங்க.
ம்.
அந்த கலைஞர் கருணாநிதி இல்லாத திமிரில தான் நீங்க இதை எழுதியிருக்கேன்னு நான் பாக்குறேன்.
ம். ம்.
படிக்காத பக்கங்கள்ல இந்த பாடலை எடுத்தாக வேண்டும்.
இந்த பாடல் வரிகளை
பாடல் பாடலே எடுத்தாகணும். ஏன் உனக்கு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிறந்த பாடலாசிரியர் விருது கொடுத்துருவாங்கன்னு நினைப்பா?
ம்.
நீ இப்படி கல்லீரலை திங்கும்
பாடல் அந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெறல ஐயா.
என்னது ஏங்க
அந்த அளவுக்கு இப்போ வந்து இது இந்த லியோ பாட்டு சொல்றீங்க, இந்த கேம்பெயினை தர இதெல்லாம் பாப்புலர் ஆன அளவுக்கு இந்த பாட்டு சரக்கு என்ன இருக்கு அது பாப்புலர் ஆகலையே.
நீங்க யார் சொன்னது?
ம்.
அதாவது என்னைக்கு, அதாவது எங்களை தொட்டாச்சுல, எங்களை வந்து அப்படியே மெதுவா உச்சத்துல போகும்போது நீங்க சொல்றீங்க இல்லையா, அண்டால கொண்ட பீர் அடிக்கிற குப்புன்னு அது பொங்கிருது பாட்டு.
இன்னொன்னு, இது வரைக்கும் குடிகாரர்களை வந்து ஒரு குழந்தை மாதிரியும் அவங்கள வந்து அது மிஷ்கின் அவர்கள் கூட எழுதியிருப்பாரு, கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி, அந்த இதுல கூட எழுதியிருப்பாரு, சேர்ந்து குடிச்சா சேர்ந்து குடிச்சா அது சோஷலிசம் தான்.
ஊத்தி குடி சோசியலிசம் தான்.
இந்த மாதிரியான இப்படி குடிகாரர்களை கொண்டாட
இப்படி அதுதான் சொல்றேன். யாராவது இந்த ஏங்க இவருக்கு திரைப்படத்துறையில அத்தனை பாடலாசிரியர்களுமே கண்டனம் தெரிவிக்கணும்.
ஓ அனைத்து பாடலாசிரியர்கள்.
ஆமா, அவங்க யாரும் எழுதலைங்க. நீ சொன்னீங்களே கண்ணதாசன் காரைக்குடி, அதை பேரை சொல்லி ஊத்தி குடின்னு தானே எழுதியிருக்காங்களே ஒழிய உங்களுக்கு எதுவுமே மறுப்பா சொல்லல இல்லை.
வேற ம்
இப்படியெல்லாம் வந்து இருந்த நேரத்தில் இவர் வந்து இப்படி எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படும். அதுவும் அவர் ஆட்சி, அவருக்கு சாதகமான ஆட்சி இருக்கிற நேரத்தில் சரி நீ இப்போ மறுப்பு மதுவுக்கு எதிரான பாடல் எழுதியிருக்கீங்களே, மது போதை குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் வந்து திறங்கன்னு சொல்லுவீங்களா?
ம்
இல்ல அந்த மதுவினால் விதைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்கணும், ஒரு நிதி கொடுக்கணும்னு நீ சொல்ல.
ம் ம்
நீ அதில் அத்தனை வரையும் எழுது எழுதுன அவரை படுத்து கிடந்த உன்னை நாடு மதிக்காது மதிக்காது எல்லாம் சொல்ல தெரியுதுல்ல.
ம்
உங்க காசு பணத்தை பிடுங்கும் மது குட்டி எங்க கல்லீரத்துங்க எல்லாம் சொல்றீங்க. கடைசியில கவர்மெண்ட் நீ அவங்களுக்கு ஒரு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் வை, ஒரு அந்த மதுவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு ஐயாயிரம் நிதியை கொடு, ஒரு அரசு ஆஸ்பத்திரியை கொடு, வேலை வாய்ப்பை கொடு இப்படின்னு ஒரு முற்போக்கு இது இருக்கணும். அதே மாதிரி இப்ப விஷயம் என்னன்னா இசையா மொழியா அப்படின்னு
அதே பாடல் இசை வெளியீட்டு விழால பேசினார்.
பேசியிருக்கிறார். அங்க அங்க போய் ரெண்டு பிரச்சனை, அவங்க இசையா மொழியா.
ம்.
கங்கை அமரனுக்கும் கவிஞர் வைரமுத்துக்கும் பிரச்சனைன்னா இடையில நாங்களா ஊருதா ஏங்க
இளையராஜா இளையராஜா வைரமுத்து பிரச்சனை நீங்க ஒரு
அங்க கொண்டு வந்து இங்க வந்து இசையிலையும் மொழியிலையும் சேர்த்து எங்களை மதுப்பிரியர்களை வந்து உள்ள இழுத்து விட்டுருக்கிறார் அங்க.
ம்.
அதனாலதான் நான் இப்ப இங்க பேச வேண்டியிருக்கு.
இல்ல, இதே வைரமுத்து அவர்கள் கூட ஒரு படத்துல அப்படி ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது மெட்டு போடுன்னு ரகுமான் இதுல எழுதியிருக்காரு.
எழுதியிருக்காருல்ல.
இப்ப ஏன் சரக்கு மேல அவருக்கு எந்த கோபம்? அது இளையராஜா மேல இருக்க கோபம்.
அது அதே நான் நான் சொல்றேன் ஐயா வைரமுத்து அவர்கள் சொல்றேன், நீங்கள் இந்த மாதிரி மதுப்பிரியர்களுக்கு எதிரான பாடலை எழுதினால் உங்கள் அந்த பா படத்தை பார்ப்பதற்கு நீங்கள் இரவு காட்சிகளை மட்டும் நீங்க வச்சுங்க.
ம்.
நான் சவால் விடுறேன், நீங்கள் மதுக்கு எதிரான பாடல்கள் எழுதிய படங்களை மாலை ஆறு மணி காட்சி பத்து மணி காட்சி வச்சுக்கோ.
ம்.
பன்னிரெண்டு மணிக்கு எங்க கடையை திறக்கிற நேரத்துல எங்க மதுப்பிரியர்கள் கேட்டு எங்க தே பார்கள், அதாவது ஆயிரத்தி ஐநூறு தேட்டர் தமிழ்நாட்டில் இருக்கு, ஆறாயிரம் பார்கள் இங்க இருக்கு, ஆறாயிரம் பார்கள் இருக்கு, ஆறாயிரம் பார்கள்ல டிவி இருக்கு, சின்ன மினி திரையெல்லாம் இருக்கு.
ம். இதே தமிழ்நாட்டில். ம். ம்.
அங்க என்னைக்காவது கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு அந்த திரையை கழிச்ச வரலாறு இருக்கா?
கிடையாது.
இவங்க என்ன சொல்றாங்க, தியேட்டருக்கு வந்தால் தண்ணி அடிச்சுட்டு ரகலை பண்ணிடுவாங்க, வாந்தி எடுத்துருவாங்க,
ம்.
ரணகலாகணும். அங்க பார்ல ஏதாவது ஆயிருக்கா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரம் படங்கள், ரெண்டாயிரம் சிறு பட்ஜெட்ல தயார் பண்ண படங்கள் உங்களை மாதிரி இளைஞர்கள், இது ஏங்க இது பெரிய சொர்க்கங்க.
ம்.
ரெண்டாயிரம் படங்களை தயார் பண்ணி இளைஞர்கள், இன்றைய சிந்தனை உள்ள இளைஞர்கள் அந்த மதுக்கு இதே மாதிரி இவரை மாதிரி மதுக்கு எதிரான விஷயங்களையும் சொல்லியிருக்கலாம், மதுக்கு ஆதரவான விஷயங்களை சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
நீ இந்த ரெண்டாயிரம் நான் வைரமுத்து அவர்களுக்கு சொல்கிறேன், உங்களை மாதிரி அந்த மதுக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் சரி, மதுக்கு ஆதரவானவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரம் படங்கள் வெளியிட்டாலும் பகல் காட்சி பத்து மணிக்கு எவன் போய் பார்ப்பான், ரெண்டு மணி காட்சி எவன் போய் பார்ப்பான்?
ம். ம்.
ஆக இனிமேல் மதுவுக்கு ஆதரவான படங்களாக இருந்தால் அது பார்களிலே வெளியிடுங்கள், மதுவுக்கு மதுவுக்கு ஆதரவான படங்களாக இருந்தால் பார்களில் வெளியிடுங்கள், மதுவுக்கு எதிரான படங்களாக இருந்தால்
ம். இல்ல, அதுதான் நான் கேட்க வரேன். இப்போ ஒரு ஸ்கூல், காலேஜ், மற்ற தொழில்கள் எல்லாமே கவர்மெண்ட்டும் நடத்துது, தனியாரும் இருக்கு. ஒரு பேருந்து இருக்குன்னா தமிழக அரசும் பேருந்து வச்சிருக்காங்க, தனியாரும் வச்சிருக்காங்க, கல்லூரிகள் அது மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா மது அப்படின்றது வந்து தமிழக அரசு மட்டும் விற்கக்கூடிய ஒண்ணு. தமிழக அரசு தான் விற்குது. நம்ம உங்கள் இதுல சொல்ல போனா மதுப்பிரியர்கள் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு தமிழக அரசுக்கு மதுப்பிரியர்கள் மேல ஒரு ஒரு பிரியம் இருக்கு, அவங்க நல்லா இருக்கணும், நல்ல சரக்கு கிடைக்கணும்னு தான் விரும்பி தான் பண்றாங்க. ஆனா எங்க இருந்து இவங்களுக்கு எல்லாம் தைரியம் வருது? சரக்குல என்ன இருக்கு, அந்த ஒயின் ஷாப் சரக்குல என்ன இருக்குன்னு எழு அரசை எதிர்த்து எழுதுகிறாரா?
அதுதான் அதைத்தான் அதைத்தான் அரசை எதிர்த்து எழுத நீங்க ஆரம்பித்தால், இல்லை ஒரு விழிப்புணர்வுக்காக நீங்க எழுத ஆரம்பித்தாலும் கூட நான் சொல்றேன், படம் ஏன்னு ஓட்டிருந்தா அது ஏ படம், யூன்னு யூ ஏன்னு போட்டிருந்தா ரெண்டும் இருக்கும்.
அப்போ அரசை எதிர்த்து எழுதுகிறாரா வைரமுத்து? ம். ம்.
இனிமேல் அதை போட்டு அந்த புகை நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, குடிப்பழக்கம் என்னத்துக்கு நீ அந்த இதெல்லாம் சொல்லிட்டு நீ இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே இது, சரக்கு பாடல் உள்ள படம், சரக்கு விஷயங்கள் உள்ள படம், சரக்கு படம் இல்லாத படம் போட்டு, சரக்கு உள்ள படம் ஃபுல்லா பாரு டிவியில இதுல அதுக்கு தனியா உரிமம் பெற்று அதை ஓட்டிரட்டும்.
ம். இல்லாத அப்படி சொல்லி ம். ம்.
பார்ல கூட ஐம்பது ரூபா வாங்கிட்டு அதில் போட்டாச்சுன்னா இந்த எண்ணூறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் படங்கள் இன்னைக்கு பார் ஏங்க பார்ல ரிலீஸ் பண்ணிட்டு போட்டுங்க.
பார்லயே ரிலீஸ் பண்ணலான்றீங்க, தியேட்டர் வேணாம். ம்.
அங்க ஓடுற படம் சரக்கு உள்ள பாடல் உள்ள படங்கள் அங்க ஓட்டட்டும், சரக்கு இல்லாத படங்களை மித்த தேட்டர்ல ஓட்டட்டும். யார் எங்க வசூல் அதிகமா வருதுன்னு பார்ப்போம்.
ம்.
அரசாங்கத்துக்கு டாஸ்மார்க் மதுவினால் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும் போது இந்த படங்களை, இந்த சரக்கு உள்ள படங்களை வந்து பார்கள்ல வந்து வெளியிடுவதற்கு இந்த ஏசியாநெட் நியூஸ் வாயிலாக ஐயா மதுவிலக்குத்துறை அமைச்சரையும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அவர்களையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பார்களிலே இந்த வைரமுத்துக்கு சவுக்கடியை கொடுக்கின்ற வகையிலே வருகின்ற வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரம் படங்கள் என்னுடைய தம்பிமார்கள், இளைஞர்கள், தொழில்நுட்ப
ஆனா நீங்க இது ஒரு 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 அக்கறையா ஒரு விழிப்புணர்வா ஏன் பார்க்க கூடாது? அவர் ஒரு அக்கறையில தானே நம்ம குடிமக்கள் வந்து கல்லீரலை நல்லா வச்சிருக்கணும், அவன் நல்லா உழைக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும்.
நல்ல ஏங்க அவருக்கு வயசு இப்ப கிட்டத்தட்ட ஒரு எழுபது இருக்கும். நீ நல்ல காலத்துல எல்லாம் நாசமா போறதுக்கு எழுதிட்டு கடைசி நேரத்துல சங்கரா சங்கரானா என்ன பண்றது?
ம். ஓ.
ஏங்க அதே அதை ரஜினிகாந்துக்கு என்னங்க வயசு எண்பது நாற்பது அவர் சொல்றாரு,
ஓ.
தண்ணி அடிக்காம மட்டும் இருந்திருந்தா சூப்பர் ஸ்டார் நீ வந்து ஒரு இதுல சாதிச்சிட்டீங்க.
நான் தண்ணி அடிக்காம மட்டும் இருந்திருந்தா சூப்பர் ஸ்டார் நீ வந்து ஒரு இதுல சாதிச்சிட்டீங்க.
ஆனா அவருக்கு ஒரு உள்ள மனசுல நான் தண்ணி அடிக்காம இருந்திருந்தா.
ஆனா அவருக்கும் ஒரு உள்ள மனசுல நான் தண்ணி அடிக்காம இருந்திருந்தா நான் மக்களுக்காக நிறைய செஞ்சிருப்பேன். ஏன் இப்ப இருக்கிற செஞ்சு செஞ்சுட்டு போயேன், அது அது வேற.
அதான் இருக்கிற காலத்துல அவங்க அதை சொல்லாம இப்ப சொல்றதுதான் அது பிரச்சனையா இருக்கு.
எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு லட்சிய நடிகராக புகை மது எதுவுமே இல்லாம நடிச்சு காமிச்சு தமிழ்நாட்டில் ஒரு சரித்திரம் படைத்த ஒரு சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
இல்லாம இருக்கு.
அதற்கு பின்னாலே ஒரு நடிகர்களோ வேற கவிஞர்களோ யாரும் ஒரு சாதிக்கல.
ம்.
பணத்துக்காக நீ பாடலை எழுதி விட்டுட்டு இன்னைக்கு இஷ்டம் போல எழுதி ஒரு குழப்பத்தை உருவாக்க கூடாது.
ம்.
அதுதான் சொல்றேன்ல, நீ திடீர்னு இப்படி போட்டு விட்டுட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கட்டமைப்பு வந்து கவர்மெண்ட்டுக்கு கஜானாக்கு வரக்கூடிய கட்டமைப்பு குலையுது.
ம்.
இவன் கஞ்சாத்திக்கு உங்கிறதுக்கு அணைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அது கவர்மெண்ட்டுக்கு விரோதமானது, அதை கட்டுப்படுத்த முடியல, அரசாங்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல ஊடால வந்து சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னா என்னத்துக்கு நீ என்னைக்கும் போல எழுதிட்டு போக வேண்டியதானே.
ம்.
அதனாலதான். ஆனால் ஐயா வைரமுத்து அவர்கள் இந்த
இல்ல இதை இதை கண்டிக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து அந்த பாடலை நீக்கணும், அதை தாண்டி ஏதாவது வேற கோரிக்கை வச்சிருக்கீங்களா? மறுபடியும் அவர் மது பானத்திற்கான ஒரு பாடல், மதுப்பிரியர் ஒரு பாடல் எழுதணும்.
இல்ல இல்ல அது நாலு அதாவது உண்ணாவிரதம் இருப்பதாக இந்த பாடலை நீக்குகின்ற வரை உண்ணாவிரதம் இருப்பதாக நான் நேற்று அறிவிச்சேன்.
ம்.
இது இப்ப தேர்தல் விதிமுறை நேரமாக இருக்கிறது. ஜூன் நாலு வரைக்கும் தேர்தல் விதிமுறைக்கு உட்பட்ட நேரம்.
ம்.
அதனால நான் ஒத்தி வச்சிருக்கிறேன்.
ம்.
ஒரு நான்கு நாள் படிக்காத பக்கங்களுடைய படக்குழு அவங்க அவங்க வந்து பேசுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதை பத்தி நாங்கள் பேசிட்டு ஐயா வைரமுத்து அவர்கிட்ட கலந்து பேசி ஒரு முடிவை சொல்றேன்னு நாளைக்கு முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது நிச்சயமாக இந்த நிலைமை நீடித்தால் பார்களிலே பாட்டில் பிரியர்கள் உள்ள பாடல்களை எடுத்ததெல்லாம் பார்களிலே படம் ஓட்டட்டும்.
ம். ம்.
ஓட்டுவதற்கு நாங்கள் இனிமேல் அரசிடம் கோரிக்கை வைப்போம்.
ம்.
பாட்டில் அந்த சரக்கு இல்லாத படங்களை நீங்கள் வந்து தியேட்டர்களில் மித்த இடங்கள்ல நீங்க வெளியிட்டுக்குங்க.
ம்.
ரெண்டு பேருக்கும் வசூலை பார்த்துக்கிடுவோம், எங்க கூட்டம் வருதுன்னு பார்த்துக்கிடுவோம். இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இரண்டாயிரம் படங்கள் தமிழ்நாட்டிலே வெளியிட முடியாமல் இளைஞர், அதாவது இன்றைய கலைஞர்கள், இந்த இளைஞர்கள் வந்து அவ்வளவு ஆசையா அவருடைய கற்பனை திறனை வந்து வெளியிட முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். படத்தை வெளியிட முடியாம
நிச்சயமாக இதற்கு இவர் இரண்டு நாட்களுக்குள்ள இந்த விளக்கம் அளிக்கவில்லை என்று சொன்னால் அடுத்து வருகின்ற இரண்டாயிரம் படங்களையும் அதிலே பாட்டில் அந்த மதுப்பிரியர்களுக்கு உண்டான உள்ள படங்களை எல்லாமே பார்களிலே வெளியிடுவதற்கு வசூலை பார்த்துருவோம். நீ பாட்டிலுக்கு எதிரான
ம். இல்ல ஏற்கனவே தீபாவளி பொங்கல் அப்படின்னாலே எந்த படத்தோட வசூல் அதிகம்னு பேசும்போது சொல்லுவாங்க, அது விஜய் படமா, அஜித் படமா, ரஜினி படமா, கமல் படமா, அதையெல்லாம் தாண்டி டாஸ்மாகோட வசூல் தான் இருக்கும். ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு அந்த கோபம் அவங்களுக்கு இருக்கும்.
இருக்கு இல்லையா? ஏங்க நெச்
சினிமா நம்மள இது சினிமா சினிமாவை தாண்டி ஒயின் ஷாப் வந்து அதிக வசூல் பண்றது உங்களுக்கு எல்லாம் பிடிக்காம இருக்கிறதுனால தான் உங்களை சீண்டி பாக்குறாரோ.
ஏங்க அவங்க அதாவது அவர்கள் அங்கே நான் சொன்ன அந்த சிங்காரி சரக்கு, நல்ல சரக்கு இதெல்லாம் பார்த்து முதல்ல வந்து சினிமா மதுப்பிரியர்களை ஆண்டது, ஆக்கிரமித்தது.
ம் ம்
சினிமா சினிமா நடிகர்கள்லாம் அவங்க பண்றதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற சிங்க அந்த பாடல்களை பார்த்து ஆடுதாங்க. சினிமா வந்து மதுப்பிரியர்களை ஆட்சி ஆக்கிரமித்து ஆட்சி செய்தது.
ம்
இப்ப மதுப்பிரியர்கள் சினிமாவை ஆக்கிரமித்து, அதாவது இவங்க நினைச்சா தான் படத்துக்கு போக முடியும்.
சினிமாவே
நூத்தி ஐம்பது ரூபா கையில இருக்குன்னா அன்னைக்கு ஐம்பது ரூபா கையில இருக்குன்னா சினிமாவுக்கு தான் போவான்.
ம் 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 ம்
இன்னைக்கு ஐம்பது ரூபா இருந்தா இன்னொரு ஐம்பது ரூபாய் வாங்கி கட்டிங்க போட்டுருவான். நூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு இருக்குன்னா புல் அடிச்சிருவான்.
ம் இல்ல இன்னைக்கு உங்களுக்கு கட்டிங்லாம் கிடைக்குதா இந்த கடைகள்ல?
என்ன கட்டிங்க?
இப்ப எல்லாமே குவார்டர் பாட்டில் தானே, அதுக்கு கீழே ஸ்மால்ல.
அதெல்லாம் அதெல்லாம் லார்ஜு அதெல்லாம் ஒரு பாட்டில வாங்கி குடிக்கிற பழக்கம்.
இல்ல முத்துசாமி அவர்கள் அதெல்லாம் சொன்னாரு, அப்புறம்
அவ ஏங்க அவரு முத்து ஐயா முத்துசாமி அவர்கள் பழம் தின்னு கொட்டப்பட்டவர். அவர் வித்தக்காரர். செந்தில் பாலாஜி எல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இப்ப பாட்டிலுக்கு மேல டெபாசிட் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
தாண்டி அனுபவம்
நிச்சயமாக அதற்குண்டான ம மதுப்பிரியர்கள், டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் வாட்டர் பாட்டிலுக்கு டெபாசிட் உங்களால வாங்க முடியுமா?
எப்படி வாங்க?
பேக்கிங் வர்ற பாட்டில்களுக்கெல்லாம் உன்னால டெபாசிட் வாங்க முடியுமா? நீ பாட்டுக்கு டெபாசிட் வாங்கி இந்த கேப் மாதிரி வேலைகள் எல்லாம் இனிமேல் நடக்காது. இந்த ஜூன் நாலாம் தேதி தேர்தலுக்கு பின்னால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டெபாசிட் போகத்தான் செய்யும்.
அப்படி டெபாசிட் கேட்டால் அவங்க டெபாசிட் போகுமா?
ஆக ஏன்னா எங்க வைரமுத்து அவர்கள் வைரவரிகளாக இருந்தவர் எங்களை வைய ஆரம்பிச்சிட்டாரு.
ம் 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 ம்
ஆக நிச்சயமாக திரைப்படத்துறையிலே ஆறாயிரம் பார்களிலே பாட்டில் பிரியர்களுக்கான பாடல்கள் இருந்தால் அங்கே நிச்சயமாக ஒளிபரப்பதற்கான கோரிக்கையை வைக்கின்றோம். பாட்டில் பாடல்கள் இல்லாத படங்கள் அப்படின்னு நீங்க நினைச்சு அதை விழிப்புணர்வு பாடல்களா இருந்தால் நீங்க தனியா தியேட்டர்கள்ல வந்து ஒளிபரப்பீங்க. அப்படியே இருந்தாலும் தியேட்டர்களிலும் ஒரு ஷோ வந்து எங்களுக்கு ஒதுக்கி பாருங்க. அப்ப யா யாருக்கு எங்க வசூல் அதிகமாகுது, எங்க கூட்டம் அதிகமாக வருதுன்னு பார்த்துருவோம்.
ம்
ஆக இந்த படிக்காத பக்கங்கள் மூலியமாக இந்த சரக்கு கட சரக்குங்கிற பாடலுக்கு ஐயா வைரமுத்து அவர்கள் ஏன் எழுதினார், உங்களை நிற்ப நிர்பந்தித்தது யார், எந்த சூழ்நிலையில் எழுதினீர்கள் என்பதை இரண்டு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும்.
யார்?
இல்லை என்றால் அந்த பாடலை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
கண்டிப்பாங்க ஐயா. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்து உங்களுடைய மனம் புண்பட்டு இருக்கு, அதை மாத்தணும் எல்லாம் சொல்றீங்க, ரைட். அதே சமயம் அவர் ஒரு பாடலாசிரியரா, ஒரு கவிஞரா இத்தனை ஆண்டு காலம் இருந்தவருக்கு வந்து ஒரு அக்கறை, நம் மக்கள் மீது இருக்கிற அக்கறையில அவர் எழுதுறதா வந்து ஒரு அவரே சொல்றாரு, இத்தனை ஆண்டு காலம் இப்படி யாரும் எழுதாததை நான் எழுதியிருக்கேன், அதை பெருமையோட தான் சொல்றாரு. அதுல என்ன உங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்குது?
ஏங்க அதுதான் நான் என்ன ஒரு விஷயம் புரையோடி போய் ஒரு அதாவது சொல்றல கட்சி
இல்ல அப்ப குடிச்சுக்கிட்டே இருக்கலாமா? நம்ம அரசாங்கம் வித்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம
ஏங்க இதை இதை நீ இதுக்கு தீர்வை சொல்லணுங்க. அதான் அவர் சொல்றாரு, ஆரம்ப வரியிலே சொல்லுவாரு, கோயில் கோயில் இருக்கிற இடமெல்லாம் வந்து இன்னைக்கு குடிப்பீரை பெருத்து போச்சுன்னு முதல் வரியை சொல்றாருல, எல்லாம் பெருத்து போச்சு, அதுக்கு திங்குது எல்லாம் சொல்றீங்க.
ம்.
அதை அரசாங்கத்தில் வச்சிருக்க தீர்வை சொல்லணும்ல.
ம்.
தீர்வை சொல்லாமல் நீ அறிவுரை அறிவுரை யாருக்குங்க வேணும்? எங்களுக்கு தெரியாத அறிவுரைய கவிஞர் கண்ணதாசன் அவங்க கோப்பையிலே என் குடியிருப்பு என் கோலமையில அவருக்கு நிகராக இன்னைக்கு இவரால் எழுத முடிந்ததா?
ம்.
எங்க அதாவது மதுப்பிரியர்கள் ஒன்றும் மதிகட்டு ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லாம் அத்தனை அறிவு படைத்தவர்கள் மிகச் சிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். எங்களை ஏளனமாக பேசுவது ஏளனமாக நடத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தந்தை பெரியார் வாழ்ந்த பூமி, குடிகாரர் மாநாடு கண்ட தந்தை பெரியார், கும்பகோணத்திலே குடிகாரர் மாநாடு கண்ட நாடு தமிழ்நாடு.
ம்.
தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜூன் இருபத்தி ஒண்ணுல மாநாடு கண்ட அந்த வழியிலே வந்த பகுத்தறிவு பூமியிலே பிறந்த செல்லப்பாண்டியன், பக்திக்கு பகுத்தறிவு ஊட்டிய தந்தை பெரியார், பாட்டுக்கு பகுத்தறிவு ஊட்டி கொண்டிருக்கின்ற செல்லப்பாண்டியன் வந்து நீ வந்து பேசிக்கிட்டு இருக்குன்னா அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் விட மாட்டோம்.
ம். கண்டிப்பா. ஏ
நிச்சயமாக அரசியல் களம் வந்து நீங்க இந்த மாதிரி பாடல்களை எழுதுகிறீர்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றக்கூடிய சக்தி எங்கிட்ட இருக்கு என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்யும்.
கண்டிப்பா அது வந்து பார்த்துட்டு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அப்போது கலைஞர் கருணாநிதி வந்து மது மதுவிலக்கை நோக்கி அவர் தேர்தல் அறிக்கையெல்லாம் சொன்னதுனாலதான் அவர் திமுகவுக்கு ஒரு தோல்வி அமைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட திமுக ஆட்சியில மதுவிலக்கு பண்ணல, அப்படியே தான் போயிட்டு இருக்கிறதையும் பார்க்கிறோம். அப்போ மது பிரியர்களை கண்டு இந்த அரசுக்கே ஒரு அச்சம் இருக்கிற வேலையில வைரமுத்து அவர்கள் இப்படி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதே மேடையில தான் ஒரு கருத்தையும் வைக்கிறாரு, மொழி பெரிதா இசை பெரிதான்னு. எல்லாருக்கும் எல்லாரும் சொல்ற உரிமை இருக்கிற பட்சத்துல ஒரு மது பிரியரா, ஒரு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவரா நீங்க அவர் சொன்ன அந்த டிபேட்டுக்கு நீங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் சொல்ல விரும்புறீங்க? எது பெருசு?
அதுதான் சொல்றேன். இப்ப எங்களை வந்து மதுவா மாதுவான்னு அங்க குழப்பத்துல உருவாக்கி இருக்காரு.
ம்.
அங்க இருந்து இசையா மொழியான்னு போய் இப்ப மதுவா மாதுவான்னு இருக்காங்க. நான் என் எல்லையில நான் நின்னுக்கிறேன், அவர் அவர் எல்லையில நின்னுக்கிட்டோம்.
ம்.
அவர் என்ன, அதாவது ஒரு வடிவேலு சொல்லுவாங்கல்ல, நீ அங்கேயே இரு நான் அங்கேயே இருக்கேன். நீ இசையா மொழியானா அது உங்கள் உங்களுடைய கவித்திறமையும் உங்களுக்கு இசைத்திறமையும் நீங்க பாத்துங்க, அவர் கங்கை அமரனும் நீங்க பாத்துங்க.
ம். ம். ம்.
நீங்க இங்க வந்து மொழியை கொண்டு வந்து உள்ள திணிச்சு மதுவா மாதுவான்னு எங்களை சங்கடத்துல ஆழ்த்தக்கூடாது என்பதுதான் இந்த நேரத்துல நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமாக இதற்கு நல்ல ஒரு தீர்வு எட்டப்படும் அப்படின்னு நம்புறோம். Asianet News Tamil சார்பாக மிக்க நன்றி.